திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதிதவள் மாடவீதி, மங்குள் மதி தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். மங்குள் மதி தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செங்கையலார் புணர் செல்வமல்கு, செங்கையலார் புணர் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். செங்கையலார் புனல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள். கங்குல் விளங்கரி ஏந்தியாடும், கங்குல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரும் காமுறவே காமுறவே. கங்குல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரும் காமுறவே. இந்த பாடல் இடம்பெற்ற பதிகம் திருமருகலும் திருச்செங்காட்டாங்குடியும் என்ற தளத்தில் இதில் பாடலை பாடி இயற்றியவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தனின் திருக்கடைக்காப்பு. இந்த பாடலுக்கு உள்ள விளக்கங்களை பார்க்கும்போது 4 வயல்களையும் 6 அங்கங்களையும் ஓதும் நாவினராகிய அந்தணர்கள் நாள்தோறும் தம் திருவடிகளை வணங்க வானமண்டலத்தில் உள்ள சந்திரன் தவழ்ந்து செல்வதற்கு இடமாய் உயர்ந்து விளங்கும் மாட வீதிகளை உடைய திருமருகல்.
திருமருகலில் எழுந்தருளியுள்ள இறைவனே, செங்கயல்கள் நிறைந்த புனல் சூழ்ந்ததும் செல்வ வளம் நிறைந்ததுமான புகழார்ந்த திருச்செங்காட்டாங்குடியில் எரியை கையில் ஏந்தி நள்ளிருளில் நட்டம் ஆடுவதற்கு இடமாய் கணபதி ஈச்சரத்தை காமுறுதல் ஏன் என்று கேட்டிருக்கார். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அதுதான் நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் ஓதும் அடிபரவ. மங்குள் மதிதவள் மாட வீதி மருகல். வானமண்டலத்தில் உள்ள சந்திரன் தவழ்ந்த மாட மங்குள் மங்குள் மதி தவழ் மாட மதின சந்திரன் தவழ் மாட வீதி மாட வீதி தவழ்ந்து மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல். சந்திரன் தவழ்ந்து செல்வதற்கு இடமாக உயர்ந்து விளங்கும் மாட வீதிகளை உடைய திருமருகலில் எழுந்தருள இறைவனை. அந்த திருஞான சம்பந்தர் பாடல்களை பார்த்தீங்கன்னா எல்லா இந்த திருப்புகழை பற்றி அருமையாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த திருமருகல்லையும் அந்த மங்குள் மதிதவள் மாட வீதின்னு தான் சொல்கிறாங்க. மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கலார் புனர் செல்வ மல்கு. செங்கயலார் புனர் செல்வ மல்கு. செங்கயல் மில்கன். பொதுவாகவே திருஞான சம்பந்தருடைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையை பற்றி நிறைய எடுத்து சொல்லியிருப்பார். அதுவும் குறிப்பாக அந்த அந்த ஊர், அந்த மாட வீதி எப்படி இருக்குது, எல்லாம் இது மாளிகை வீதி, அதாவது மாடி கட்டடம் மேலே இதெல்லாம் இருக்க வச்சு அவ்வளோ பெருமையாக சொல்லுவார். அது திருச்செங்காட்டங்குடி இதுலேயும் அப்படி தான் இருக்குது. அப்புறம் இந்த இயற்கை வளங்களை பற்றி ரொம்ப நல்லா பாடியிருப்பார். ஏன்னா இங்கே நிறைய பாடல்களை பார்த்தோன்னா இந்த செங்கயல்கள் நிறைந்த புனல் சூழ்ந்தும் செல்வ அதாவது செங்கயல்கள் செங்கயலார் புனல் செங்கயல்னா வயல்காடு வந்து வயல்காடுகள் வந்து தண்ணி எக்கச்சக்கம் நிறைய வயக்காட்டில் அவ்வளோ தண்ணி நிறைந்து புனல் சூழ்ந்தும் அது தண்ணி நிறைய நிற்கிறதால வளமான ஒரு அதுலேருந்து ஒரு விளைச்சல் கிடைக்கும். அந்த விளைச்சல்லேருந்து செல்வம் நிறைய ஒரு ஒரு இவ்வளோ வயலுக்கு இவ்வளோ மூட்டை விளையுதுன்னா அதை விற்று காசாக்கும்போது வரக்கூடிய வருமானம் வந்து அவ்வளோ இது அதிகமாக இருந்து செல்வ வளம் நிறைந்ததுமான புகழார்ந்த திருச்செங்காட்டாங்குடியில். புகழ் திருச்செங்காட்டாங்குடி, திருச்செங்காட்டாங்குடிங்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஊர் தான். எரியை கையில் ஏந்தி, அவர் எப்பயுமே அந்த தீச்சட்டியை கையில் ஏந்தி சுடுகாட்டில் தான் ஆட்டம் ஆடுவார். திருக்கையிலேந்து நள்ளிரவில் நட்டம், நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நள்ளிரவில் அந்த சுடுகாட்டில் நட்டம் ஆடுவதற்கு இடமாய் கணபதி ஈச்சரத்தை காமுறுவது ஏன்? இவர் அவர் இந்த விரும்பி, அதாவது அவர் எரிகை ஏதாவது கையில் தீச்சட்டி ஏந்தி சுடுகாட்டில் தான் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப விரும்பி கணபதி ஈச்சரத்தை தேர்ந்தெடுத்தது ஏன் சொல்லாய் என்று இந்த பாடலை கேட்டு முடித்திருக்கிறாய். இந்த பாடல், இந்த பதியத்தில் உள்ள பாடல்களை அடுத்து வரும் பின் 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 குறிப்புகளில் பதிவிட முடியும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தில் உள்ள இறுதி பாடல்கள் 11 பாட்டு. பதிகம்னாலே பொதுவாக 10 பாடல்கள் தான். ஆனால் திருஞான சம்பந்தர் பாடல் மட்டும் 11 பாடல்கள் இருக்கும். அந்த 11 பாடல்களில் வந்து அவர் இந்த பாடல்களை ஓதுவதால் என்ன பயன், அதுக்கு என்ன கட்டும், அதுமாரி அந்த அந்த எந்த ஊரை பற்றி பாடுறாரோ அந்த ஊரில் உள்ள செல்வ வளங்களை பற்றியும் பேசுவார். அதுமாரி வயல்வெளிகளில் உள்ள நீர்நிலைகளில் உள்ள அதையும் பற்றி பேசுவார். இப்போ நம்ம கடைசி 11வது பாடல்களை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நாளும் கூடை கமு கோங்கு காழி ஞான சம்பந்தன் நடந்திகழும். நாளும் குலை கமு கோங்கு காழி ஞான சம்பந்தன் நடந்திகழும். மாலின் மதி தமிழ் மாடமோங்கும், மாலின் மதி தமிழ் மாடமோங்கும் மருகலின் மற்றதன் மேல்மொழிந்த. மாலின் மதி தமிழ் மாடமோங்கும் மருகலின் மற்றதன் மேன்மொழிந்த. சேலும் கயலும் திளைத்த கண்ணா சீர்கொள் செங்காட்டங் கொடியதனுள். சேலும் கயலும் திளைத்த கண்ணா சீர்கொள் செங்காட்டங் கொடியதனுள். சூளம் வல்லான் கடல் ஏத்து பாடல், சூளம் வல்லான் கடல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சூளம் வல்லான் கடல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. திருச்சிற்றம்பலம். நாளும் குழை கமு கோங்குகுழி தொங்குகின்ற குழைகளோடு கூடிய பாக்கு மரங்கள். பாக்கு மரங்கள் அந்த காலத்தில் எல்லாம் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க. தொங்குகின்ற குழைகளோடு கூடிய பாக்கு மரங்கள் ஓங்கி வளரும் சீர்காழி பதியினாய ஞானசம்பந்தன். சீர்காழியில் அது மாதிரி பாக்கு மரம்லாம் விளைஞ்சிருக்கு அந்த காலத்தில். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. தொங்குகின்ற குலைகளோடு பாக்கு மரங்கள் ஓங்கி வளரும் சீர்காழி பதியினனாகிய ஞானசம்பந்தன் நலம் திகழ்வதும் மேகமும் பிறையும் தவழும் பாடல்கள் மாடங்கள், மன்னிக்கவும், மேகமும் பிறையும் தவழும் மாடங்கள் ஓங்கியதுமான திருமருகல் இறைவனையும் சேல் கயல் ஆகிய மீன்களை ஒத்த கண்களை உடைய மகளிர் வாழ்வதும் சிறப்பு மிக்கதும் ஆகிய செங்காட்டங்குடியதனில் முத்தலை சூளம் ஏந்தியவனாய் விளங்கும் பெருமானையும் புகழ்ந்து ஏத்தி பாடல்களை சொல்லி துதிக்க வல்லார் வினைகள் இல்லையாமே. வழக்கம் போல் இங்கே என்ன சொல்லியிருக்கார், சேல் கயல் ஆகிய மீன் வகைகளை பற்றி சொல்லியிருக்கார். அந்த சேல் கயல்களை சேல் கயல் ஆகிய மீன் வகைகளை ஒத்த கண்களை உடைய மகளிர் வாழும் செங்காட்டங்குடி அப்படின்னு செங்காட்டங்குடியில் உள்ள மகளிர் பற்றி பெருமை எடுத்து சொல்லியிருக்கார். சூளம் வல்லான் கடலேத்து பாடல் சொல்ல வல்லான். அதான் அங்கே சொல்கிறாங்க என்னென்னா, முத்தலை சூளம் மூன்று இது உள்ள சூளம் ஏந்தியவனாய் விளங்கும் பெருமானையும் புகழ்ந்து ஏத்திய பாடல்களை சொல்லி துதிக்க, இந்த பாடல்கள்லாம் இறைவனை பற்றி நம்ம சொல்லியிருக்காரு. அதை பற்றி பாடி துதித்தோமானால் வினை துதிக்க வல்லார் வினைகள் இல்லையாம் அவருக்கு. அந்த மாதிரி இந்த பாடல்களை பாடி அந்த இறைவனை துதித்தோமானால் வினைகள் நீங்கும் அப்படின்னு சிறப்பாக சொல்லியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.